வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பிரதோஷம்ங்க, அதாவது சிவபெருமானுக்கே உரிய நாள். இன்னைக்கு நம்ம மறந்து விடக்கூடாது. இன்னைக்கு புரட்டாசி மாதத்தில் வருகின்ற பிரதோஷம், இதனுடைய சிறப்பு மற்றும் பூஜை மற்றும் விரதத்தின் மகிமையை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு விரதம் இருந்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் மற்றும் நம்ம இன்னைக்கு வந்து எப்படி பூஜை செய்வது, எப்படி வழிபாடு செய்வது, புரட்டாசி மாதத்தின் வருகின்ற பிரதோஷ நாள் அதனுடைய பலன்கள் மற்றும் பூஜை பற்றி நம்ம முழு விவரமாக இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, Subscribe பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உலகத்தை காப்பதற்காக சிவபெருமானே வந்து ஆலகால விஷத்தை உண்டு உலகத்தை காத்தருளார். அதன் மட்டும் இல்லாமல் அவர் கருணாமூர்த்தியாக நின்று நம் அனைவரையும் காத்து ரட்சித்தார். ஆலகால விஷத்தை விஷத்தை தானே உண்டார். அதனாலே நாம் வந்து பிரதோஷம் என்று அவரை நினைத்து நினைவு கூறும் நாளாகவே பிரதோஷம் என்று அனுஷ்டிக்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது புரட்டாசி மாதத்தில் வருகின்ற பிரதோஷம் வந்து நாம் விரதம் இருந்தால் அதற்கு என்ன பலன்கள், என்ன சிறப்பு இருக்குது, அப்படி தான் என்ன அதற்கு சிறப்பு உடையது அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே பிரதோஷம் அப்படின்னாலே வந்து தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு நாளாக கருதப்படுகிறது. தோஷங்களை நீக்கும் பிரதோஷம் அப்படின்னு தான் நம்ம கூறுவோம். இது பிர புரட்டாசி மாதத்தில் வருகின்ற பிரதோஷம் வந்து புரட்டாசி மாதமே வந்து சைவம் சரி வைஷ்ணவருக்கும் சரி எல்லாருக்கும் வந்து இந்த மாதம் வந்து சிறப்பான பலன்களை தரக்கூடிய மாதமாக கருதப்படுகிறது. எனவே இந்த பிரதோஷ காலத்தில் நாம் இறைவனை வழிபட்டால் நமக்கு இருக்கின்ற தோஷங்கள் அப்படியே நீங்கும் என்பது ஐதீகம். அதாவது பிரதோஷ காலம், பிரதோஷ நேரம் அப்படின்னா மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நம்ம வந்து பிரதோஷ நேரம் என்று கருதப்படுகிறது. அந்த நேரத்தில் வந்து நம்ம சிவபெருமானையும் நந்தி தேவரையும் நாம் வழிபட்டு அவருக்கு வில்வ மாலையால் நம்ம மாலை இட்டு நாம் வழிபட்டு வந்தால் நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் அப்படியே நீங்கும் என்று கருதப்படுகிறது. அதனால் இன்று மாலை வந்து யாருமே தவற விடக்கூடாதுங்க. எல்லாரும் மாலை நேரத்தில் நாலரை மணி கரெக்டாக கோவிலுக்கு போயிடுங்க. போய் பிரதோஷம், அதாவது சிவபெருமானுக்கு அபிஷேகமும் அர்ச்சனையும் நடக்கும். அந்த நேரத்தில் நம்ம சிவபெருமானையும் நந்தி தேவரையும் ஒரு சார பார்த்து நம்ம களி கூர்ந்து பகவானை நினைத்து நம்ம வேண்டிக் கொண்டால் நம் வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மேலும் மாதந்தோறும் வருகின்ற வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பிரதோஷ காலங்களில், அதாவது திருதியோதிசை என்கின்ற நேரத்தில் வந்து நம்ம நந்தி தேவரையும் சிவபெருமானையும் நம்ம வழிபட்டு அவர்களுக்கு வில்வ மாலையை சாற்றினால் நமக்கு சிறப்பு பலன் உண்டாகும் என்பது ஐதீகம். அதனால் தேய்பிறையும் சரி வளர்ப்பிறை பிரதோஷமும் சரி நம்ம தவறவிடக்கூடாது. புரட்டாசி மாத தேய்பிறை பிரதோஷத்தன்று, அதாவது இன்னைக்கு வந்து அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு நம்ம வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையை சுத்தம் செய்து சிவபெருமான் படம் இருந்தால் படத்திற்கு நம்ம சந்தன குங்குமம் இட்டு மலர்களால் அலங்கரித்து நாம் வழிபட வேண்டும். இன்னைக்கு பிரதோஷத்தன்று நம்ம விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடிந்தவர்கள் இன்னைக்கு விரதம் இருக்கலாம். ஒரு பொழுது மட்டும் உணவு உண்டு விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் பால் பழம் என்று சாப்பிட்டு இரவு மட்டும் வந்து ஏதாவது ஒரு பதார்த்தங்களை எடுத்துக்கொள்ளலாம். தோசை அல்லது இட்லி எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இன்றைய காலம் வந்து இன்றைய நாள் நம்ம விரதம் இருந்தோம்னா நமக்கு வேண்டுதல்கள் அனைத்தும் வந்து நம்மை வந்து சேருமா. அப்படியே வந்து அனைத்து இன்னல்கள் நீங்கி நமக்கு நல்வழி பிறக்கும் என்பது நம்பிக்கை. இன்னைக்கு புரட்டாசி மாத பிரதோஷம் இல்லையா? இன்னைக்கு வந்து மாலை நேரத்தில் கண்டிப்பாக கோவிலுக்கு போய் நம்ம வந்து பகவானை தரிசனம் செய்யும் போது நம்ம வந்து அவருக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி செல்லலாம். மற்றும் வந்து நாம் சிவபெருமானை வலம் வரணும், அதாவது பிரதட்சணமாக வலம் வர வேண்டும், பிரதட்சணம் செய்ய வேண்டும். நந்தி பகவானையும் சிவபெருமானையும் நம்ம பிரதட்சணம் பிரதட்சணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எப்பவுமே கோவிலுக்கு போனால் நம்ம பகவானை சேவித்து அப்படியே வரக்கூடாது, நம்ம பிரதட்சணம் செய்ய வேண்டும். மூன்று முறை, ஐந்து முறை, ஏழு முறை ஐம்பத்தி நான்கு முறை, இருபத்தி ஓரு முறை, நூற்றி எட்டு முறை இப்படி வந்து நம்ம பிரதட்சணம் செய்ய வேண்டும். பகவான் வந்து நமக்கு அப்படியே அவருடைய அருளை நம் மீது பொழிவார். அதாவது வலம் வர வேண்டும். வலம் வந்து பிரதட்சணம் செய்து அவரை சுற்றி வந்து நம்முடைய வேண்டுதல்களை வைக்க வேண்டும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. எப்பவுமே பிரதோஷ காலத்தில் வந்து பகவானை தரிசனம் செய்து பிரதட்சணம் செய்து நம்ம வர வேண்டும். இப்படி நம்ம வந்து பிரதட்சணம் செய்தால் வந்து அஸ்வமேத யாகம் செய்த பலன் வந்து நம்மை தேடி வந்து அடையுமாம். அதனால் பிரதட்சணத்துக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குங்க. அதனால் நம்ம ஒவ்வொரு முறையும் பிரதட்சணம் செய்யும்போது, அதாவது மூன்று முறை பிரதட்சணம் செய்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். அதாவது யாகம்லாம் அந்த காலத்தில் ராஜாக்கள் வந்து அஸ்வமேத யாகம்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் நம்மளாம் அதெல்லாம் வந்து இந்த காலத்தில் செஞ்சுருக்கோமா? செய்ய முடியுமா? முடியாது இல்லையா? அந்த யாகத்துக்கு பலன், அந்த பலன் எப்படிப்பட்ட பலனோ அந்த பலன் வந்து நமக்கு அப்படியே கிடைக்குமோ. அதனால் நம்ம வந்து பிரதட்சணம் செய்ய மறந்து விடக்கூடாது. இப்போ பிரதோஷ நேரத்தில், பிரதோஷ காலத்தில் அந்த மந்திரத்தை பார்க்கலாம். பகவானுடைய மிக எளிமையான பிரதோஷ மந்திரத்தை நம்ம இப்போ உச்சரிக்கலாம். என் கூடவே சேர்ந்து சொல்லுங்க. மிருத்யுஞ்சாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே மகாதேவாய தே நமஹ. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மந்திரத்தை வந்து சிவபெருமானுக்கு ஆர்த்தி காட்டுவாங்க இல்லையா? தீப ஆர்த்தி காட்டும்போது இந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிப்பது மிகவும் நல்லதுங்க. அதாவது மனதார உச்சரிக்கலாம் இந்த மந்திரத்தை. அப்படி இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து கூட்டாகவும் கூட்டு பிரார்த்தனையாக இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது பகவானுக்கு ஆர்த்தி காட்டுவார்கள். அந்த நேரத்தில் எல்லாரும் சேர்ந்து ஒரு சேர இந்த மந்திரத்தை கூட்டாக கரகோஷம் இட்டு நம்ம மந்திரத்தை உச்சரிக்கும் போது அங்கு இறை அருள் பிரசன்னமாகிறது மற்றும் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது ஐதீகம். மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான மந்திரங்க. ரொம்ப ஈஸி தானே, எளிய முறையில் தானே நம்ம வந்து மூணே லைன் தான் ஈஸியாக எல்லாரும் கற்றுண்டு பிரதோஷம் அன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் சொல்லி சிவபெருமானுடைய அருளை பெறுவோம்.
இப்போ பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தேய்பிறை பிரதோஷம் அன்னைக்கு நம்ம பிரதோஷ காலத்தில் கலந்து கொண்டால் நம்முடைய அறிவாற்றல் மேன்மடையும். அதாவது அறிவாற்றல் வந்து மேம்படையும், அறிவு வந்து அதிகமாக நமக்கு கிடைக்கும், அறிவாற்றல் மேம்படையும். அதாவது மேலும் மேலும் நமக்கு அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கும். மற்றும் ஞாபக சக்தி கூடும், நினைவாற்றல் கூடும். மற்றும் பணியில் இருப்பவர்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கும், அதாவது ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து இடமாற்றம் ஏற்படும் மற்றும் உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் ஏற்பட்டு அவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ப்ரொமோஷன் கூடும், எல்லாம் சேர்ந்து வரும். இந்த பிரதோஷத்தன்று நாம் சிவபெருமானை தரிசனம் செய்து நம்ம வழிபட்டால் மற்றும் தடை நீங்கி சுப நிகழ்ச்சிகள் அந்த குடும்பத்தில் உண்டாகும் என்பது நம்பிக்கை. பொதுவாகவே பிரதோஷம் அப்படின்னாலே வந்து நமக்கு அனைத்து நலன்கள் நம்மை வந்து சேர்ந்து அடையும் மற்றும் வந்து நம்முடைய தோஷங்கள் நீங்கும். புரட்டாசி மாத பிரதோஷத்தன்று நம்ம இறைவனை வழிபட்டால், பகவானை தரிசனம் செய்தால் நமக்கு அனைத்து நலன்களும் வளன்களும் நம்மை வந்து அடையும் என்பது ஐதீகம். இப்போ நம்ம வீடியோவில் வந்து புரட்டாசி பிரதோஷத்தின் மகிமை, சிறப்பு, பூஜை வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு முழு விவரமாக பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். அதாவது இன்றைக்கி பிரதோஷம் அப்படின்னே சில பேருக்கு தெரியாமல் இருக்கும், அவர்களும் வந்து இதை பார்த்து பலனடைய வேண்டும். அவர்கள் பலனடைந்தால் நமக்கு தானாகவே நமக்கு நன்மை பயக்கும். அதனால் நிறைய ஷேர் செய்யுங்க அன்பர்களே. மற்றும் வந்து நம்முடைய all in one zone YouTube சேனலில் வந்து கம்யூனிட்டி செக்ஷன் இருக்குங்க. கம்யூனிட்டி செக்ஷனில் வந்து கேள்வி பதில் வரும். அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது Subscribe செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் Subscribe செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.